புதன் மேடு நல்லா இருந்ததுன்னா புத்தியை கொண்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த புதன் மேட்டுல ஸ்டார் குறி இருக்கு சார். ஸ்டார் குறி இருந்ததுன்னா அவர்கள் திருடும் எண்ணம் ஏற்படும், திருடியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இங்க வந்து ஒரு முக்கோணம் இருக்கு சார். இந்த புதன் மேட்டுல ஒரு முக்கோணம் இருக்கு. அரசாங்க அதிகாரி இல்லைன்னா அரசியலில் பணம் சம்பாதிக்கும் நிபுணர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புதன் மேட்டுல கருப்பு புள்ளி இருக்கு சார். ஏமாத்தி பிறரை ஏமாற்றி பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு உருவாகும். பெண்களா இருந்தால் ஆண்களை ஏமாற்றி பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில பணக்காரங்களா ஆயிடுவாங்க. அதே மாதிரி தீவு இருக்குன்னு வச்சுங்க. தீவு வந்து ஒரு தவறுதலான ஒரு தீவுன்னு இப்படி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுனாவே ஏமாத்துறது, திருடுறது அந்த மாதிரி எண்ணம் ஏற்படும். ஆக மொத்தம் புதன் மேட்டில் எந்த குறிகள் இருந்தாலும் அவருடைய புத்தி சாதுரியத்தால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார்.